அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாம் இறை வார்த்தையின் மூன்றாவது நான்காவது இறை வார்த்தைகள். துணிவுடன் நடந்து கொள்ளுங்கள், வலிமையுடன் செயல்படுங்கள் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். கிறிஸ்துவின் திருச்சபையை கட்டி எழுப்புகின்ற பணியை மேற்கொண்டிருக்கும் நீங்கள் பல எதிர்ப்புகளுக்கும் போராட்டங்களுக்கும் மத்தியில் செயல்பட வேண்டியிருப்பதால் துணிவோடும் வல்லமையோடும் செயல்படுங்கள் என்று கொரிந்து நகர திருச்சபையின் மக்களுக்கும் நமக்கும் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக புனித பவுல் அழைப்பு விடுக்கிறார். தொடக்க கால திருச்சபையில் திரு தூதர்கள் பல எதிர்ப்புகளுக்கும் போராட்டங்களுக்கும் மத்தியில் வல்லமையோடும் துணிவோடும் செயல்பட்டு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை மக்களுக்கு அறிவித்து திருச்சபையை கட்டி எழுப்பியதாக இறை வார்த்தைகளில் நாம் பார்க்கிறோம். புனித பவுலும் போராட்டங்களுக்கும் எதிர்ப்புகளுக்கும் மத்தியில் துணிவோடும் வல்லமையோடும் செயல்பட்டு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை மக்களுக்கு அறிவித்து திருச்சபையை கட்டி எழுப்பியதை இறை வார்த்தைகளில் நாம் பார்க்கிறோம். புனித பவுலும் திரு தூதர்களும் எதிர்ப்புகளுக்கு மத்தியில் வல்லமையோடும் துணிவோடும் செயல்பட காரணமாயிருந்தது தூய ஆவியின் அருள் பொழிவால் அவர்கள் பெற்றுக்கொண்ட தேவ வல்லமை. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தூய ஆவியின் அருள் பொழிவால் தேவ வல்லமையை பெற்ற திரு தூதர்களும் புனித பவுலும் எதிர்ப்புகளுக்கு மத்தியில் வல்லமையோடும் துணிவோடும் செயல்பட்டு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை மக்களுக்கு அறிவித்து திருச்சபையை கட்டி எழுப்பினார்கள். என்று நாமும் தூய ஆவியின் அருள் பொழிவால் தேவ வல்லமையை பெற்றுக்கொள்வோம் என்று சொன்னால் நாமும் துணிவோடும் வல்லமையோடும் செயல்பட்டு கிறிஸ்துவின் திருச்சபையை கட்டி எழுப்ப முடியும் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுக்கின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தூய ஆவியின் அருள் பொழிவால் தேவ வல்லமையை பெறுவோம். வல்லமையோடும் துணிவோடும் செயல்பட்டு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை அறிவித்து கிறிஸ்துவின் திருச்சபையை இந்த உலகில் நாம் கட்டி எழுப்புவோம். அப்பொழுது பரலோக பிதா இம்மையிலும் மறுமையிலும் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெப திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். திருச்சபையை கட்டி எழுப்பும் பணியை மேற்கொண்டிருக்கிற நாங்கள் போராட்டங்களுக்கு மத்தியில் வல்லமையோடும் துணிவோடும் செயல்படும் போதுதான் திருச்சபையை கட்டி எழுப்ப முடியும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் தூய ஆவியின் அருள் பொழிவால் தேவ வல்லமையை பெற்று இந்த உலகில் வல்லமையோடும் துணிவோடும் செயல்பட்டு திரு சபையை நாங்கள் கட்டி எழுப்புகிற போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.